சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே வடக்கு காசாவில் கழிவுகளை கொட்டும் இஸ்ரேல், ஒப்பந்தம் மீறிய இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மீது குண்டுவீச்சு, காசா இஸ்ரேல் போர் எல்லையில் சிக்கிய உதவிப் பொருட்கள், பாலஸ்தீன மக்களின் உரிமைக்காக வாக்களித்த நூற்றி எழுபத்தி இரண்டு நாடுகள், இந்தியாவிற்கு எதிராக அமெரிக்கா பழிக்கு பழி திட்ட அணுகுமுறை. வடக்கு காசாவில் உள்ள ஜபாலியா, பேட் லகியா மற்றும் பேட் ஹனூன் ஆகிய இடங்களில் இஸ்ரேல் வீரர்கள் வான்வெளி குண்டுவீச்சு, வெடிப்பொருள் நிறைந்த ரோபோக்கள் மற்றும் புல்டோசர்களை பயன்படுத்தி கழிவுகளை கொட்டுகின்றனர் என்று ஜெனீவாவை தளமாக கொண்ட ஒரு குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அக்டோபர் ஐந்தாம் தேதி தொடங்கிய இஸ்ரேலிய பிரச்சாரம் இடம்பெயர்ந்த குடும்பங்களின் சாட்சியங்கள் மற்றும் அப்பகுதியிலிருந்து வான்வெளி காட்சிகளை மேற்கோள் காட்டி ஜபாலியா முகாமை முற்றிலும் இடிந்து இடிபாடுகள் மற்றும் நடமாட முடியாத தெருக்களாக மாறிவிட்டது என்று கூறியுள்ளது. மேலும் பேரழிவு முறை ராணுவ ரீதியாக அவசியமில்லை என்பதை நிரூபிக்கின்றது. ஆனால் பாலஸ்தீனிய பொருள் மற்றும் கலாச்சார இருப்பை அழிக்க வேண்டுமென்ற நோக்கத்திற்காக உதவுகின்றது. இது சர்வதேச சட்டத்தின் கடுமையான மீறலாகும் என ஜூரோமெட் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பாலஸ்தீனியர்களை அவர்களின் நிலத்துடன் இணைக்கும் எந்தவொரு பொருளையும் அல்லது வரலாற்று தடயங்களையும் அழிப்பதே குறிக்கோள். அதன் மூலம் அவர்களின் மூதாதையர் பகுதிகளில் தங்கி வாழ்வதற்கான அவர்களின் திறனை பலவீனப்படுத்துகிறது என்று குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் லெபனானின் தேசிய செய்தி நிறுவனம் கடந்த மாதம் கிஸ்புல்லாவுடன் ஒப்பந்தம் செய்யப்பட்ட போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேலிய படைகள் கபர்கிலா நகரத்தின் இரண்டு வீடுகளை குண்டுவீசி அழித்ததாக தெரிவிக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் தெற்கு கிராமமான மஜ்தால் சோனில் ஒரு வாகனத்தை தாக்கிய சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. குறைந்தது மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் முற்றுகையிடப்பட்டு வடக்கு காசா பகுதி இஸ்ரேலிய படைகளால் மீண்டும் மீண்டும் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது என்று மருத்துவமனையின் இயக்குநர் கோஷம் அபுசபியா குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இதில் சுமார் ஐம்பது காயமடைந்தவர்கள் உள்ளனர். இதில் பலருக்கு தீவிர சிகிச்சை தேவைப்படுகின்றது. வாரத்தின் தொடக்கத்தில் இஸ்ரேலிய துப்பாக்கிச் சுடும் வீரர்கள் ஐசிஜு மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர் என தெரிவித்துள்ளார். மேலும் நவம்பர் இருபத்தி ஏழு அன்று கிஸ்புல்லாவுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் சமீபத்திய பன்னிரண்டு இஸ்ரேலிய மீறல்களில் மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக அல் ஜசீரா அரபியில் உள்ள செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். நிலைமை இவ்வாறு இருக்க, லெபனானின் தெற்கில் உள்ள டயர் மர்ஜஜோன் மற்றும் ஹஸ்பையா மாவட்டங்களிலும் கிழக்கில் ரஷ்யா மற்றும் மேற்கு பெக்கா மாவட்டங்களிலும் நேற்று விதிமீறல்கள் பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பாலஸ்தீனிய அகதிகளுக்கான யூஎன் நிறுவனம் ஆண்டுக்கு மில்லியன் கணக்கான மருத்துவ ஆலோசனைகளுக்கு பொறுப்பாகும். ஆனால் காசா மீதான இஸ்ரேலின் இனப்படுகொலை போர் தொடர்வதால் ஏஜென்சி ஒரு நூல் விநியோக சங்கிலியில் இயங்குகின்றது. இந்த நிலையில் இன்சுலின் மற்றும் சிரிஞ்சுகள் போன்ற அத்தியாவசிய மருந்துகள் கிட்டத்தட்ட முழுவதுமாக தீர்ந்துவிட்டன மற்றும் உதவிப் பொருட்கள் எல்லை கடக்கும் இடங்களில் சிக்கியுள்ளன என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பாலஸ்தீனிய மக்களின் சுயநிர்ணய உரிமையை உறுதிப்படுத்தும் தீர்மானத்திற்கு ஆதரவாக நூற்றி எழுபத்தி இரண்டு நாடுகள் வாக்களித்த நிலையில் எட்டு நாடுகள் எதிர்த்துள்ளன. Israel, America, Micronesia, Argentina, Paraguay மற்றும் பப்புவா நியூகினியா ஆகியவை வேண்டாம் என வாக்களித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவிக்கையில் இந்தியாவின் வரி விதிப்பு நடைமுறைகளை கடுமையாக விமர்சித்துள்ளார். சில அமெரிக்க பொருட்களுக்கு நூறு சதவீதம் அளவுக்கு வரி விதிக்கப்படுகிறது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ந்து இந்தியா இதுபோன்று அதிக வரிகளை விதித்தால் நாங்களும் பதிலடியாக அதே அளவிற்கு வரிகளை விதிக்கும் பழிக்கு பழி திட்ட அணுகுமுறையை கையிலெடுப்போம் என மிரட்டலாக தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் வர்த்தக கூட்டாளிகளாக உள்ள சீனா, மெக்சிகோ மற்றும் கனடா உள்ளிட்ட நாடுகளுடனான வர்த்தக உறவுகள் பற்றிய விரிவான உரையாடலின் போது ட்ரம்ப் இதனை கூறியுள்ளார். இந்தியா அதிக வரிகளை விதிக்கின்றது, பிரேசிலும் அதிக வரி விதிக்கின்றது. அவர்கள் அதிக வரிகளை விதிக்க விரும்புகின்றார்கள் என்றால் அதன்படி செயல்படட்டும். ஆனால் நாங்களும் அதே அளவிற்கு வரி விதிப்போம். வர்த்தகத்தில் வெளிப்படைத்தன்மை என்பது தன்னுடைய பொருளாதார கொள்கையின் முக்கிய விடயம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்தியா இதுபோன்று வரிகளை அதிகமாக விதித்தால் நாங்களும் பதிலடியாகவே அதே அளவுக்கு வரிகளை விதிக்கும் பழிக்கு பழி திட்ட அணுகுமுறையை கையில் எடுப்போம் என மிரட்டலாக ட்ரம்ப் கூறியுள்ளமை தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது. மேலும் இந்தியாவின் வரி விதிப்பு நடைமுறைகளை கடுமையாக சாடியுள்ளார். எனினும் இந்தியாவிற்கு எதிரான பழிக்கு பழி திட்ட அணுகுமுறையை ட்ரம்ப் கையில் எடுப்பாரா இல்லையா என்பது தொடர்பிலான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.